கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். I have heard your prayer and plea you have made before me. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காய் கர்த்தரை நாம் நன்றியோடு துதிப்போம். ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்முடைய வேண்டுதலை கேட்கிறவர். வேதத்தில் பார்க்கும் பொழுது ஒன்று ராஜாக்கள் ஒன்பது அந்த அதிகாரங்களில் வாசிக்கும் பொழுது சாலமோன் கர்த்தருக்கென்று அரண்மனை கட்டி எல்லாவற்றையும் முடித்ததுக்கு பின்பதாக, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆலயத்தையும் கட்டி முடித்ததுக்கு பின்பதாக ஆண்டவர் ரெண்டாவது விசை சாலமோனுக்கு தரிசனமாகி தான் இந்த காரியங்களை அவனுக்கு சொல்லுகிறார். நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலை நான் கேட்டிருக்கிறேன். நீ இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றென்றைக்கு விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் அங்கே இருக்கும் என்று சொல்லப்படுகிற வார்த்தைகளை சொல்லி சாலமோனை கர்த்தர் தைரியப்படுத்துகிறதையும் உற்சாகப்படுத்துகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை அந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் நடைபெறவும், இல்லை இது கிடைத்தால், இது நடந்தால் நன்றாக இருக்கும், என்னுடைய வாழ்க்கையில் அது அனுகூலமாய் மாறிவிட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எந்தெந்த காரியங்களை குறித்து யோசித்து சிந்தித்து அதை குறித்து விண்ணப்பம் பண்ணுகிறீர்களோ, பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர் அந்த காரியங்களை உங்களுக்கு அனுகூலமாக்கி நன்மையாய் கர்த்தர் வாய்க்க பண்ணுவாராக. உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கக்கூடிய ஆண்டவர், நம்முடைய கண்ணீரை காணக்கூடிய ஆண்டவர், நம்முடைய வேண்டுதலை கேட்கக்கூடிய ஆண்டவர். அதனாலதான் சங்கீதம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய், நம்முடைய மன்றாட்டை கவனிக்கிறவராய், அவர் செவி சாய்க்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை புறம்பே தள்ளாதவராக இருக்கிறார். நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியோடு கூட நம் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கும் பொழுதெல்லாம் பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபத்தை கேட்பதற்கு அவர் நல்லவராக இருக்கிறார். ஒருவேளை நான் ஜெபித்த இந்த குறிப்பிட்ட காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடைபெறவில்லை, நான் நீண்ட நாட்களாக நான் காத்திருக்கிறேன், இதற்கு பதிலை பார்க்க முடியவில்லை என்கிற ஆதங்கத்தோடு, வேதனையோடு, அங்கலாய்ப்போடு இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிறவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுகூலமான நன்மையான ஆசீர்வாதமான வழிகளை திறந்து கொடுக்க நான் வாழ்த்துகிறேன். தேவ சமூகத்தில் நாம் இணைந்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் காலை வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து பராமரித்து அன்பு செலுத்தி சிலுவையின் மறைவில் வைத்து ஆச்சரியமாக எங்களை நடத்தி வருகிற விதங்களை எண்ணி பார்த்து உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களுடைய ஜெபத்தை நீ கேட்கிறவராக இருக்கிறீர். எங்களுடைய ஜெபத்தை புறம்பே தள்ளாதவராக இருக்கிறீர். எங்களை வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல, எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராகவும் எங்களுடைய வேதனைகளுக்கும் எங்களுடைய விண்ணப்பத்திற்கும் எங்களுடைய அங்கலாய்ப்பிற்கும் பதில் தருகிறவராகவும் தான் இருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கவனிப்பீராக. ஒருவேளை இந்த ஜெபத்தில் என்னோடு இணைந்திருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். நீண்ட நாட்கள் இந்த குறிப்பிட்ட காரியம் அவருடைய வாழ்க்கையில் நடைபெறவில்லை என்று சொல்லுகிறதான ஆதங்கத்தோடு இருக்கலாம். இது கிடைத்தால், இது நடந்தால் என்னுடைய மகனுக்கு, என்னுடைய மகளுக்கு, அல்லாவிட்டால் வீட்டு காரியங்களில், பொருளாதாரத்தில் என்னென்ன காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லி ஜெபிக்கிறார்களோ அது பரலோகத்தின் தேவனால் அப்படியே அவளுக்கு கிடைக்க ஒரு மகிழ்ச்சி உண்டாக கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், எங்களுக்கு பதிலை கொடுத்தார் என்று சொல்லி சந்தோஷப்படும்படியாய் கர்த்தர் அற்புதங்களை ஒவ்வொரு தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் செய்ய பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஷகதின மறுபிலப காந்தூர மன்மல் தினிமிரிபிலப ஷவுடல பீரப ஹந்தல ரகுதுனி லேக்கா துனிமிரிபில. சாலமோனுடைய விண்ணப்பத்தையும் வாஞ்சிகளையும் அறிகிற தேவன் எங்களுடைய விண்ணப்பத்தையும் அறிந்து எங்களுக்கும் அற்புதங்களை செய்ய பதில் கொடுக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.